என்ன தெரியல. மேலே இருக்கிறது என்னது? ஓ, ஸ்டவ். என்ன எல்லாம் எதிர்த்து முழிக்குது.
ம்.
என்ன ஏன் என்ன வெளியே போனா மறுபடியும் உள்ள வார?
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன்.
யார் வந்திருக்கா?
ஆ?
என்னாச்சு
ஏன் ஒன்றும் ஆகலை.
சரி சொல்லு, என்ன?
அட சீசனமுத போட்டு இஞ்சியை போட்டு ஏன் திருவிட்டுட போனேன்? கழுதை மிக்சியில் போட்டு விட்டுட்டு தண்ணி தான் வடியும். அதையும் அரைச்சி சாறு எடுத்து போட்டு வேண்டியதான்.
நல்லாவே தெரிய மாட்டேன், கருப்படிக்குது. அப்போ ஃபோன் பண்ணுதுன்னு சொல்லிச்சா? ம் பின்னாடி டவர் கிடக்கு.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
Live
ஆ?
live.
இல்ல நான் கே சிரிச்சவன் கேட்க அன்னைக்கே வந்து செய்யணும்னு சொன்னாங்களா?
ஆ
உங்க அம்மா செய்ய வேண்டாம் என்னன்னு
செஞ்ச பெரியவா திங்குது, அடுத்த நாள் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிடுது. அன்னைக்கு உருண்டை செஞ்சதுல, செஞ்ச மறுநாள் உடம்பு சரியில்லைன்னு படுத்துருச்சு. சுகர் பேஷண்ட்டு ஸ்வீட் செஞ்சால் சாப்பிடக்கூடாது.
இவன் கூட இருக்க வேண்டியதானே? நான் தின்னேன்னு சொல்லல, அவன் கூட இருந்தா தெரிஞ்சிருக்கும் நான் தின்னா இல்லையா. இவன் இருக்காம அங்க போய் படுத்துருக்கான். விட விட எடுத்து வருவா, வீடியோ எடுத்து வருவா.
அதுக்காக நான் காவலுக்கு நின்னுட்டே இருக்க முடியுமா? நீ சாப்பிடுதே இல்லைன்னு.
அப்புறம் வாரல ஒரு வீடியோ எடுக்க போறாங்க, வீடியோ எடுக்க போறாங்க. அப்படி இருக்க வேண்டியதானே?
என்னவா நான் பேசுறது சிரிச்சாவும் கேட்காது, அவ காதுல இது போட்டிருக்கா.
ஹாய் நாயகன் ஹாய். ரெண்டு லைக். சாப்பிட்டாச்சா? ஈவினிங் டீ குடிச்சாச்சா? ஏ அம்மா, எங்க வீட்டுல இஞ்சி பச்சடி ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இஞ்சி பச்சடி யாருக்கெல்லாம் வேணும்?
எல்லாருக்கும் திங்கணும். யாருக்கும் வேணாம்.
இது என்ன சிம்? இஞ்சி பச்சடி யாருக்கெல்லாம் வேணும்? கேட்கலையா? பேசுனது கேட்கலையா? சிம்பிள் புரியவே இல்லை. நீங்க எந்த ஊரு? எல்லாம் வெளியே போயாச்சா?
நீ திரும்பிக்கிட்டே இருக்க. என்ன வேணும் உனக்கு இங்கிருந்து?
ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் வெளியே லீக் ஆச்சுன்னா நீ வந்துட்டு
மொட்டை தலை தான் தெரியுது. நான் காட் தமிழ்நாடா? எங்களுக்கும் தமிழ்நாடு தான்.
உங்களுக்கு வெளிநாட்டுலயே இருப்பாங்க. என்ன பண்றீங்க?
மலரும் நினைவுகள்.
இங்க கலந்துச்சு, சரி எடுத்து பார்ப்போமே, சும்மா எடுத்து பார்த்துட்டு மலரும்
மூணு லைக் யார் போட்டது? ஓகேவா? காட்டக்கூடாதுன்னு ஆர்டர். தேர்ட்டி த்ரீ பேர் இருக்கீங்க, லைக் போடலாம்ல.
தமிழ்நாடு என்ன ஒரு தெளிவு. அப்புறம் எல்லாரும் டீ குடிச்சாச்சா? யாருமே இல்லை. நேற்று பார்த்தாலும் காட்டவே இல்லை. அமீர் பச்சா ஹாய் ஹாய்.
சார்ஜர் போட்டு
நான் போடணுமா? ஏன்
நீ தான் இங்க இருக்க, எங்கேயும் போக முடியாது.
ஏன் போ?
எங்க எது வரைக்கும் கவர் ஆகுது?
கவர் ஆகுதா? கிச்சன் தான் கவர் ஆகுது. ஹாய் அக்கா. எனக்கு தும்மல் வருது, தும்மல் வருது எனக்கு.
நீ அக்காவா? அப்படியே வை. திருப்பினேன்னா நீ அவ்வளவுதான், செத்த என்கிட்ட.
சரி திருப்பல திருப்பல திருப்பல. Hi aunty hi.
என்ன இருக்கு?
யாரு? எல்லாருக்கும் ஒர்க்கு முடிஞ்சுதா? டீ குடிச்சாச்சா? டோர் லாக் பண்ணி வச்சிருக்கேன். வரலாம் வரலாம். பின்னாடி ஒரு ஆள் நிக்குது, வரலாம். தெரியாது, வர்ற தெரியல. School student,
நீ காலேஜ்ல சொன்ன.
school student. என்ன அடுத்து ஸ்நாக்ஸா?
நான் அமைதியா இருந்தேன், நீ ஏன் ஸ்டாண்ட்?
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து முடியல. இப்போதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க, மறுபடியும் ஸ்நாக்ஸ் வேணுமா? எங்கே போகிறது?
கடைக்கு போ, அதுதான் கடை வச்சு.
வீட்டில் கடை தான் வைக்கணும்.
நான் உன்னை செய்ய சொல்ல, நீ செய். மோமோஸ்லாம் இப்போ ஒண்ணுமே செய்யல.
அதான்டா அந்த சக்கரவள்ளி கிழங்கு
நீயே செய்.
சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, போய் எடுத்துட்டு வா போ.
அது சாப்பிட்டா வயிறு வலிக்கும்,
வயிறு ஃப்ரீயாக இருக்கும்.
வயிறு வலிக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. சொன்னால் புரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஆர்டிபிஷியல்.
இல்லையே,
அப்படிதான். என்ன நீ போய் பாத்தியா அவன் எப்படி வளர்ந்தான்ட்டு?
அப்படிலாம் இல்லை.
அப்படிதான் போ.
உனக்கு பிடிக்கலன்னு சொல்லு.
எனக்கு அந்த காரமா செய்யுதுடா, அதை வேணா தயிர் நீ இனிப்பு வாங்கிட்டு வர.
காரமா என்ன செஞ்சேன்?
ஆ சக்கரை கிழங்கு கிடையாது, இன்னொன்னு மஞ்சள் கலர்ல இருக்குமே, ஏதோ கிழங்கு, ஏதோ ஒண்ணு.
ம். ஓ, இந்த இந்த மரவள்ளி கிழங்கா?
சக்கரவர்த்தி கிழங்கு வந்து இருந்தது.
எது நானாச்சும் அந்த செய்யத்தா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன்.
பெரியம்மா கிச்சன் ஆக்கிரமிப்பு பண்ணியாச்சு.
நான் ஆகாம நான் ஓரமாக தான் இருக்கேன்.
ரைட்.
இங்க வா.
அதுல ஒரு ஆள் தான் நிக்க முடியும்.
அங்க வெளியே தான் இருக்கேன். கிச்சனுக்குள்ளே போறேன்.
நான் பேசாம நான் யோசித்தேன், நம்ம வந்துட்டு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி மேகி வாங்கிட்டு போயிருவோம்ட்டு.
ம்.
ஆனா நேற்று தான் பாஸ்தா தின்னேன். நீ செருப்பாலே அடிப்ப, நான் எடுக்கல.
அறையே போட மாட்டேங்குது.
அரை போட மாட்டாங்க, நீ கொஞ்சமா போடணும். அதை சின்ன சார்ல போட்டு அரை, சீக்கிரமா அரைச்சிரும். என்ன உள்ள வர பயமா வெளியே?
அது ஓரத்துக்கு ஓரமாக இருக்குது.
First
எங்க வீட்டு மிக்ஸி எவ்வளவு சவுண்டு பாருங்க.
eighteen thirty one eighteen sixty five sixty three.
Mixie பெரியம்மா சின்ன சார்ல போட்டு அரை, அது நல்ல ஸ்பீடா ஒரு செகண்ட்ல அரைச்சிரும்.
இது திங்கிற மா கோவா இல்லையா?
இல்லை, மரத்துல தான் இருக்கு.
போய் எடுத்தேன்.
இன்னும் நமக்கு அனுமதி இல்லை. ஏன் இத உங்ககிட்ட காட்டக்கூடாதான், இந்த பொண்ணு அடிக்குமா? ஈவினிங் எல்லாம் டீ குடிச்சாச்சா? என்ன எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு ஓடுறாங்க.
தேங்காய் போட்டு வெளியே வச்சுட்டே
ம். அந்த மிக்சர்லேயே போட்டு அடி.
அதான் கிடைக்கல.
உங்கள் பேர் என்ன?
தேங்காய் வீடு ஏன் வச்சா?
கீழே தான் இருக்குது. இந்த பெரியம்மா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே என்னையே வேலை செய்ய வச்சிரும் போல.
நீ எங்க வச்சிருக்கேன் பெரியம்மா கூப்பிடுறீங்க? உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
ஏன்னா பொழுது போக.
அப்பதான் செய்ய வேண்டியதுதானே, எங்க உட்காந்துருக்க?
யார் இருக்கா? பேர் என்ன, ஊர் என்ன? மெசேஜ் பண்ண மாட்டேங்கிங்க.
தேங்காய் வாங்கும்போது கருப்பு தேங்காய் பார்த்து வாங்கினானே.
கருப்பு தேங்காயா? அதெல்லாம் நல்லா இருக்குமா? இது என்னாச்சு?
எப்படி என்ன ஆகும்ல, நீ வீட்டுக்கு தான் வாங்கும்போது அப்படி வாங்கினானே.
அதான் என்ன காரணம்?
அதான் தேங்காய் விளையாது வலுவலுல இருக்கு.
ஓ, அப்படி சொல்றியோ?
சட்னிக்கும் நல்லா இருக்காது, குழம்புக்கும் சேராது.
குழம்புக்கும் சேராதா?
ஒரு வெள்ளட்டம் பையன் மரத்துல இருந்து பறிச்ச உடனே வித்துருப்பான், அதை வாங்கி வித்துருப்பான்.
வெளியே நின்னே வேடிக்கை பார்க்குறீங்க. சிரிஜா, நம்ம அந்த லீவில் பிக்னிக் போகலாமா? வரமாட்டியா? ஏன் உனக்கு வெளியே வர விருப்பமே இல்லை?
நீ எங்க போற?
ம்
எங்க போற? ம்?
இந்த அப்பா வந்து கெடுத்து விட்டுருச்சு என்னோட live. நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒன்றும் போகணும்.
எங்க போற? எங்க போற?
என்னது எங்க
எங்க போற?
வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணியா?
ம்
இப்ப என்ன வேளாங்கண்ணிக்கு போற? என்ன லீவு உனக்கு?
லீவில் சும்மா போயிட்டு வரலாம்.
ம். காசு ஏது? நீ பாட்டுக்கு போற போறேன்னு போயிட்ட.
அவ்வளோதான், யாருமே வரல. செவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு.
வாங்கினா எப்படின்னா திருவிழாவோ?
ஆ,
இப்பதான் திருவிழா வாங்க.
வேளாங்கண்ணியில்
திருவிழாவான்னு கேட்டேன், நீ போறேன்னு.
இல்லை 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 இல்லை, சும்மா அங்கே எங்கேயும் போகல, அதான்.
என்ன வேடிக்கை? இன்னைக்கு live அவ்வளோதான், ஒன்றும் வேலைக்கு ஆகல.